விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்கிற வயக்காடு இது குளம் ஃபுல்லாக உடஞ்சி எங்கள் குளத்துல வந்து விழுந்து ஃபுல்லாக இதாகி போச்சு. நான் தெங்கர குளத்தில் விழுந்து எல்லாமே எல்லா குளமும் உடஞ்சி போச்சு. இப்போ வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ 4 நாளாக எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே யாருமே கொண்டு வந்து தரல. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தான் ஏதாவது கொஞ்சம் தந்து உதவுதாங்க. எங்கள் ஊர்லேயே ஒரு 4 வீடு போல் மேட்டில் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அங்கே போய் தான் இருக்கோம். அவங்க வீட்டில் உள்ளதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு சமாளிச்சுட்டு இருக்கோம்.
குடிக்க கூட தண்ணி கிடையாது,
ஆனால் குடிநீர் கூட கிடையாது. கரண்ட் வசதி சரி ரைட்டு, இப்போ அந்த இதில் எதுவும் பண்ண முடியாது.
தண்ணி குடிக்க கூட ஒன்றும் இல்லை.
குடி தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் சாப்பாடு பாடெல்லாம் கொடுக்காங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் வழி இல்லாமல் இருக்கோம்.
உங்களுக்கு என்ன எவ்வளவு என்னெல்லாம் இழந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு வீடே போயிட்ட ஒன்றுமே இல்லை, துண்டு தவிர ஒன்றும் கிடையாது.
ஒண்ணுமே இல்ல, தண்ணில அவ்வளவு அடிச்சு போயிட்டு சொல்லு.
என்ன செய்வோம் மக்கள்? இப்போ குடிக்க கூட தண்ணி இல்லாமல் இருக்கு.
வீடு இல்லை,
பிள்ளைகளுக்கு ஒரு பாத்ரூம் போக கூட வசதி கிடையாது. அந்த நிலைமை இருக்கும். நான் என்ன செய்வோம் சொல்லுங்க?
சாப்பாட்டுக்கு
சாப்பாடு எங்கே இருக்குங்க பாருங்க.
தண்ணியே கிடையாது.
இதான் இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு கிடக்கு.
சாப்பாடு எங்கே
அந்த நிலைமை தான் இருக்கு. என்ன செய்ய சொல்லுதியா? சொல்ல சொல்ல ஆகுதான் வரும்.
அம்மா அம்மா.
போங்க.
பேசுங்க.
ஒண்ணுமே இல்ல சார், ஒண்ணுமே. பிள்ளைகள் குட்டி எல்லாம் ஒரு சின்ன ஒரு 4 வீடு தான் மேட்டுல இருக்கு. அதுலதான் அவ்வளவு ஒரு குடும்ப ஆட்களையும் பிள்ளைகள் நேரத்துல ஒரு மாசம் நிற கற்பனையா தண்ணிகளை தான் தூக்கி பிள்ளை மேட ரோட்லோடி போய் கையில தூக்கிட்டு போய் தான் கடத்தி எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்கான்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. வயசான ஆட்கள் இழுத்துட்டு கிடக்கு, சாவுற ஆட்கள் தண்ணி குடுக்கறதுக்கு குடி தண்ணியில இதை தான் கோரி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவுக்கெல்லாம் நாங்க உட்கார்ந்துருக்கோம். பின்ன பாருங்க, நனைஞ்சு இந்த தண்ணியில வந்து நேத்து முழுக்க மழைக்களையும் பிள்ளைகளையும் குட்டிகளையும் சின்ன பிறந்து 40 நாள் அந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போட்ல நேத்து கடத்தி செம்பூர்ல கல்யாண மண்டபத்துல அந்த குளத்தாங்கரையில போய் இருந்துட்டு காலையில அவ்வளவு பேரும் நான் தத்தளிச்சு வந்து நிக்கும். பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்க? தண்ணி இல்ல குடிக்க.
பேட்டி எடுக்க கூட யாருமே வந்தது கிடையாது.
வரல.
நீங்க தான் வந்திருக்கு.
இங்க பஞ்சாயத்துல இருந்து கூட எங்களை யாரும் வந்து கூட நாங்க கேட்க வரல.
நிப்பாட்டு வந்தியா?
பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அப்படி கஞ்ச காய்ச்சி ஒவ்வொரு கிளாஸ் தண்ணி ஊத்தி குடுத்து பிள்ளைகளை காப்பாத்திட்டு இருக்கோம். ஒரு நாறு மாடு ஆடு எல்லாமே தண்ணிக்குள்ள போயிட்டு ஒரு மாடு கிடக்க அதுல பால் கறந்து பிள்ளை பச்சை பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
யாருக்கு யாருமே ஒத்துழைப்பு கிடையாதுண்ணே.
கிடையாது, எல்லாமே அழிஞ்சு போயிட்டு.
ஆமா, நான் முன்னேறணும் நீ முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் எல்லாருமே வெளியேறி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்துல இருக்கவங்க யாருமே வந்து பாக்குறது எந்த எதுவுமே கிடையாது. கட்சிக்காரங்க வந்து நினைக்காங்கன்னா நம்மளுக்கு தேவைங்கிற மட்டும் வந்து உதவுறாங்க, அவ்வளவுதான். மற்ற எதுவுமே கிடையாதுண்ணே. ஊர்ல இருந்திருக்காங்க வச்சிருக்காங்க, என் ஊர்ல தான் இருந்திருக்காங்க வச்சிருக்காங்க. அங்கேயுமே என்ன நினைக்காங்கன்னா ஜாதி பாகுபாடு வந்து பார்க்காங்க. நீ எனக்கு இவன் வேணும் இவன் வேண்டாம் அப்படின்னு என் குடும்பத்துக்காரர் தான் வேணும் வேண்டாங்கிறத பார்க்குறாங்க. மற்ற எதுவுமே கிடையாதுண்ணே. இவங்க வந்து கஷ்டப்பட்டவங்காண்டி நம்மளால முடிஞ்சது செய்யணும் வைக்கிறோம், அவ்வளோதான். மற்ற யாருமே அதை நினைக்கிறது கிடையாதுண்ணே.
பெய்ய வாங்க போனா கூட கத்தளிச்சு வாங்க போக முடியல.
எனக்கு என்னன்னா என் குடும்பத்துக்காரன் எனக்கு தெரிஞ்ச வேணும் வைக்கிறக்காண்டி மட்டுமே உதவுறாங்க மட்டுமே, மற்ற எதுவுமே யாருமே உதவுறது கிடையாது. கட்சிக்காரங்க இருக்கிறாங்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு தேவைங்கிறதுக்காண்டி மட்டும் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி வந்து வந்து மக்களை பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
கோழி ஒரு 150 கோழி வளர்த்தேன். அதில் ஒரு 20 கோழி தான் மிச்சம் இருக்குது. ரெண்டாவது மாடு எல்லாம் வளர்த்தேன், கன்றுக்குட்டி பூரா தண்ணியில் போயிட்டு. மூணாவது
எவ்வளோ மாடு, எவ்வளோ ஆடு?
6 மாடு வச்சுருந்தேன். அதில் அதுக்கு உண்ட 4 மாட்டுக்குள்ளே கன்றுக்குட்டி தண்ணியில் போயிட்டு. 100 கட்டு 150 கட்டு வைக்க வச்சுருந்தேன். அதில் ஒரு கட்டு வைக்க கூட மிச்சம் இல்லை, பூரா தண்ணியில் போயிட்டு. ஏகப்பட்ட சேதம். அந்த பண்ணை பூரா வம்பா போச்சு. இனிமேல் சேகரிக்க ரொம்ப கஷ்டம். இனிமேல் கவர்மெண்ட் என்ன தந்தால் உண்டு, இல்லைன்னா நாங்கள் தான் கஷ்டப்பட்டு செய்யணும்.